மீனம் லக்னத்தில் பிறந்த மீனம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் புதன், ராகு சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் மங்களகாரகரான செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தன குடும்பஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலுவாக பயணிக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்வாதாரத்தில், அதாவது உங்களுடைய பொருளாதார நிலையில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைத்து மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். உங்களுடைய புதிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆசைகளை எண்ணங்களை கேட்டறிந்து அவற்றை நீங்கள் பூர்த்தி செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு கிடைப்பதால் குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடந்த காலங்களில் நீங்கள் கடுமையாக முயற்சித்தும் செய்து முடிக்க முடியாத வெற்றிகளை காண முடியாமல் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் தற்போது அருமையாக கனக்கச்சிதமாக செம்மையாக எல்லா காரியங்களையும் எளிதாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நான்காமிடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். செவ்வாயால் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய கடமைகளை மிகச் சிறப்பாக செய்து பாராட்டுகளை நிறைந்து பெற முடியும். உத்தியோகத்தில் உங்களுடைய முழு திறமைகளுக்கும் அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் உங்களை பாராட்டி உங்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். செவ்வாயால் மீனம் ராசிக்காரர்களான ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் ஊதிய உயர்வுகளும் பதவி உயர்வுகளும் கிடைப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. இனிமையான நல்லபல நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக நடந்தேறுவதற்கான அற்புதமான நல்லதொரு காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் வெற்றி நடைபோட்டு வெற்றி பாதையில் கம்பீரமாக முன்னேறும். உங்களுடைய வாடிக்கையாளர்களின் பங்குதாரர்களின் எண்ணிக்கை அதிகரித்து அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையின் உயர்வு என்பது அற்புதமாக மிகச்சிறப்பாக அமையும். செவ்வாயின் அமைப்பால் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய உடன்பிறந்த அக்காள் தங்கை அண்ணன் தம்பி போன்ற எல்லாவிதமான சகோதர ஒற்றுமை பலப்படும் என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன.
மீனம் ராசி மீனம் லக்னத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களை பொறுத்தமட்டில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பணிச்சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருந்த நிலை மாறி உங்களுடைய பணிகளை ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. மேலதிகாரிகளுடைய நெருக்கடிகள் குறையும். உங்களுடன் பணி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுகள் உங்களுடைய மனதிற்கு வேதனையை கொடுத்து கொண்டிருந்த நிலை மாறி அவர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்புடனும் இருப்பார்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் நிர்வாகத்தினர்கள் மூத்த அதிகாரிகளை திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் உங்களுடைய பணிகளில் உங்களுடைய ஆற்றல் பலமாக வெளிப்படுவதற்கான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை கிரக நிலைகள் அள்ளி கொடுக்கின்றன. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு உங்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். புதிய வேலைக்கு முயற்சித்து இதுவரையில் உங்களுடைய முயற்சிகளில் தோல்விகளையே சந்தித்து மனம் நொந்து போய்க் கொண்டிருக்கின்ற மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் துரிதமாக கிடைக்கும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்த்தல் சிறப்பு. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்களே நேரடியாக மேற்கொள்வது சிறப்பு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு துல்லியமாக அறிவுறுத்துகின்றன. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் இந்த வாரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். உங்களுக்கு இந்த தருணத்தில் புதன் நீச்சம் பெறுவது என்பது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்புதான் என்று சொல்ல வேண்டும். புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு தாய் தாய் வழி ஆதரவுகளும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. திருமண கனவுகள் நினைவாவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய கடமைகளை மிகச் சிறப்பாக செய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. புதனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த இடம் பூமி வாங்கும் பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். மாமன் மச்சான் வழியிலிருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். உங்களுடைய வெகுகாலங்களான முயற்சிகள் அனைத்தும் இந்த தருணத்தில் கைகூடும். புதனின் அமைப்பு காரணமாக உத்தியோகத்தில் உங்களுடைய மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் உங்களுடைய கருத்திற்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். உங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குரு இந்த வார துவக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாய ஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கடந்த காலங்களை விட இந்த வாரம் என்பது மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான வாரமாக அமைகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழிலில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும்.
வெகுகாலங்களாக சிரமங்களையும் சிக்கல்களையும் காரிய தடைகளையும் தாமதங்களையும் பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் அவற்றிலிருந்து விடுதலை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகம் நிறைந்து உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்த அடுத்த கணமே செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரும் ஆதரவாகவும் உறுதுணையாகவும் தக்கதருணத்தில் கைகொடுப்பார்கள். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பணிச்சுமைகளும் சின்ன சின்ன உடல் உபாதைகளும் நோய்களும் மனச்சோர்வுகளும் உங்களை விட்டு விலகும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு மனதில் தைரியம், துணிச்சல், உத்வேகம் அதிகரித்து புத்துணர்ச்சியுடன் எல்லாவிதமான பணிகளையும் மேற்கொள்வீர்கள். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய உறவினர்கள் போன்ற மேலும் பல அனைவரிடத்திலும் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபவிசேஷ முயற்சிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடை தாமதங்கள் விலகி சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து உண்டு. மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் எந்த ஒரு காரியத்தையும் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் நிதானத்துடனும் நன்கு திட்டமிட்டும் மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் மேன்மைகளை மிகச் சிறப்பாக பெற முடியும் என்பதை கிரக நிலைகள் தெள்ளத் தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றனர். இதுவரையில் எந்த செயலையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செயல்பட்ட நிலை மாறி அறிவுபூர்வமாக சிந்தித்து நன்கு திட்டமிட்டு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் மிகச் சிறப்பாக கையாள முடியும். இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான கருத்து மோதல்கள், கசப்பான நிகழ்வுகள் விலகி கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் அந்நியோன்யமும் கட்டில் சுகமும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய மிகச் சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் போன்ற இரண்டு கிரகங்களின் பரிவர்த்தனை யோகம் மிகச்சிறப்பாக அமைந்துள்ளது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அதாவது உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிரன். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு மற்றும் சுக்கிரன் ஒருவருக்கொருவர் தங்களுடைய வீடுகளை கொடுத்து பரிவர்த்தனை யோகத்தில் மிகச் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பது அற்புதமான அருமையான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். கையில் காசு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். என்றாலும் மற்றவர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளில் இழப்புகளை சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாவிதமான காரியங்களையும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செய்து முடிப்பதற்கான ஆற்றல்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.
எல்லாவிதமான பணிகளையும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்யக்கூடிய ஆற்றல்களை இந்த தருணத்தில் கிரக நிலைகள் உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புதன் சிறப்பாக நல்லபல நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மாணவ மாணவி கண்மணிகள் படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்த முடியும். உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய படிப்பை சார்ந்து முழுமையாக இருக்கும். கவனச்சிதறல்கள் விலகி ஈர்ப்புடனும் ஈடுபாட்டுடனும் நன்கு படித்து எழுதக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவில் மதிப்பெண்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் காலகட்டமான விரயசனி காலகட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குடும்ப வருமானங்கள் என்பது மனதிற்கு திருப்தியை மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியாக இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் தாமதங்கள் என அனைத்தும் விலகி அபரிவிதமான பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண் விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இதுவரையில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறு விஷயத்திற்கு கூட அதிக அளவிலான கஷ்டங்களை அனுபவித்து பாடுபட வேண்டிய நிலை மாறி தற்போது உங்களுடைய பணிகளை உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான தற்காலிக பணியில் இருப்பவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டுமென்ற எதிர்பார்ப்பை சற்று தள்ளி போடுதல் சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கு நீங்கள் பணம் கொடுப்பது சம்பந்தமான விஷயங்களில் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் தொழிலுக்கு உழைப்பிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி ஏழரை சனி காலகட்டத்தின் முதல் காலகட்டமான சிரசுசனி காலகட்டத்தில் இருப்பதால் உங்களுடைய உற்பத்தியிலும் விற்பனையிலும் பின்னடைவுகள் ஏற்படலாம். வெளிமாநிலங்களில் இருந்து வந்து உங்களிடம் பணிபுரியக்கூடிய பணியாளர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தலைதூக்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கூட குறையலாம். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடுகளில் இருந்து வரவேண்டிய பாக்கிகளில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சரக்குகளை நீங்கள் முன் பணம் வாங்கிக் கொண்டு அனுப்ப வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் தொழில் கூட்டாளிகளால் சிரமங்கள் ஏற்படலாம். விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. மூலப்பொருள்களுடைய விலை உயர்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைவதில் சிரமங்கள் ஏற்படலாம். இந்த தருணத்தில் உங்களுடைய உற்பத்தி பொருள்களின் விலையை நிர்ணயிப்பதில் சிரமங்கள் ஏற்படலாம். இந்த தருணத்தில் நீங்கள் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக நன்கு சிந்தித்து கலந்தாலோசித்து திட்டமிட்டு செயல்பட்டால் நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் விவசாயத்துறைக்கு தொடர்புள்ள கிரகங்கள் சுபபலத்துடன் பயணிக்கவில்லை. எனவே நீங்கள் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற விளைச்சல்களும் வருமானங்களும் கிடைப்பதற்கு சற்று கடினம். என்றாலும் கூட நீங்கள் நஷ்டமடையக்கூடிய அளவிற்கு கஷ்டநஷ்டங்கள் இருக்காது. என்றாலும் விவசாயிகள் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.